ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ சென்டம் ஆப்ல இருந்து நம்மளுடைய கம்யூனிட்டியில இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி டோஸ் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை நம்மளுடைய எல்லா கம்யூனிட்டியும் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த டெய்லி டோஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் லென்த் டெஸ்ட்டை வந்து எடுக்கிறதுக்கு டைம் இல்லாம இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் கூட குயிக்கா ஈஸியா வந்து எடுத்துக்கிற மாதிரி வெறும் ஒரு 5 கொஷின் அல்லது 10 கொஷினை டெய்லி டெய்லி அவங்களுக்கு நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ அப்போ 5 கொஷின் அப்படின்றப்ப உங்களால ஈஸியா வந்து ஒரே நேரத்துல ஒரு half an hour time spend பண்ணீங்க அப்படின்னா எடுத்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து நம்மளுடைய சென்டம் ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமா அதுல உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து யூஸ் பண்ணி நீங்க அதுல ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை வச்சு நீங்க நம்ம ஆப்ல லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இதுல நான் இப்ப டிஎன்பிஎஸ்சியை சூஸ் பண்ணி உங்களுக்கான டெய்லி டோஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறேன். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சியில இப்போ குரூப் 4 எக்ஸாம் தான் வரப்போகுது இல்லையா? ஸோ இப்போ குரூப் 4 நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டெய்லி டோஸ் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விசிபிளா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா TNPSC group 4 daily dose அப்படிங்கிற நேம்ல உங்களுடைய டெய்லி டோஸ் டெஸ்ட் வந்து இதுல இருக்கும். ஸோ இதுல ஒண்ணுமே கிடையாது, டேக் டெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய டெஸ்டோடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல பிகின் டெஸ்ட், இதுல உங்களுடைய லெவலை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பேசிக் லெவல்ல கொஷின்ஸ் வந்து நான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணி பாக்குறேன்னா நீங்க பேசிக் சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல கொஞ்சம் டஃபா வேணும் அப்படின்னா அட்வான்ஸ்டு சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு நடுவுல மிடில் லெவல்ல இருக்கணும் அப்படின்னா இன்டர்மீடியட் லெவலை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போதைக்கு பேசிக் லெவலை வந்து சூஸ் பண்றேன். ஸோ இப்ப பாருங்க, கொஷின் பேலட் ஓபன் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கான 5 கொஷின் இங்க டிஸ்பிளே ஆகுது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பாருங்களேன். Which of the following statement is true about Mohenjodaro? அதாவது மொஹஞ்சதாரோ பற்றிய கூற்றுகள்ல எது வந்து சரியானது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுல பாருங்க, இதுல வந்து ஒரு கோட்டை வந்து கொண்டிருந்தது, ஆனால் கீழ் நகரம் இல்லை அப்படின்றது ஒரு ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட், இது 2 தனித்துவமான பகுதிகளை கொண்டிருந்தது, கோட்டை கீழ் நகரம் ரெண்டுமே இருந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்தது வீடுகள் சுடப்படாத செங்கல்களால் செய்யப்பட்டனன்னு கொடுத்திருக்காங்க. நாலாவது வந்து முறையான வடிகால் அமைப்பு இல்லை. சோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பத்தி நமக்கு 2 விஷயம் தெளிவா தெரியும். ஒண்ணு வந்து என்னன்னா அவங்க ப்ராப்பரான வடிகால் அமைப்பு டிரைனேஜ் வச்சிருந்தாங்க. சோ அப்ப இது வந்து தவறு. அடுத்தது பாருங்க, வீடுகளை வந்து நல்லா சுட்ட செங்கலால தான் கட்டியிருந்தாங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. சோ அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகத்துல 2 நகரம் இருந்தது, மேல் நகரம் கீழ் நகரம். மேல் நகரத்தை தான் கோட்டைன்னு சொல்லுவாங்க. சோ அப்ப ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்ட். ஏன்னா இதுல இன்னொன்னுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நகரம் தான் இருந்ததுன்னு கொடுத்திருக்காங்க. சோ அப்ப அதுல கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி.
ஸோ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாருங்க. எந்த சாளுக்கிய மன்னர் ஹர்ஷவர்தனரை தோற்கடித்து தெற்கே தனது அதிகாரத்தை நீட்டிக்க விடாமல் தடுத்தார்? ஸோ ஹர்ஷவர்தனர் வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியால இருந்து தென்னிந்தியாவுக்கு படையெடுப்பு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாரு. ஸோ அப்படி அவரை வர்றப்ப தென்னிந்திய அரசரான யார் வந்து அவரை தோக்கடிச்சு அனுப்புனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி, சாளுக்கிய அரசரான இரண்டாம் புலிகேசி மன்னர் தான் அவரை வந்து தோக்கடிச்சு அனுப்பியிருப்பார். ஸோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. கல்ச்சர் எனும் சொல்லுக்கு இணையாக பண்பாடு என்ற தமிழ் சொல்லை பயன்படுத்தியவர் யார்? ஸோ நிறைய இங்கிலீஷ் டேர்ம்ஸ்க்கு வந்து நம்ம கிட்ட ப்ராப்பரான தமிழ் டேர்ம் இல்லாம இருந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கல்ச்சர் என்னும் சொல்லுக்கு இணையாக பயன்பாடு அப்படிங்கிற தமிழ் சொல்லை பயன்படுத்தினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா T.K. Chidambaranathar. So option வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் ஆண்டு பானிபட் போரில் பாபர் டேஷை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார். சோ பாபர் வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்தியால எந்த இடத்துலயுமே இந்த பீரங்கி யூஸ் பண்றதுக்கான எந்த எவிடன்ஸுமே இருந்திருக்கவே இருந்திருக்காது. சோ முதல் முதல்ல பாபர் வந்து பாத்தீங்கன்னா 1526ஆம் நடந்த இந்த பானிபட் போர், முதல் பானிபட் போர்ல மூலமா ஜெயிச்சுதான் இந்தியால வந்து முகலாய சாம்ராஜ்யம் ஆட்சியவே பிடிச்சிருப்பாங்க. சோ அதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம வந்து இந்த லோடி வம்சத்துக்கு கீழே வந்து இருந்துட்டு இருப்போம். டெல்லி சுல்தான்கள்ல கடைசி வம்சமான லோடி வம்சம். சோ அப்ப அந்த லோடி வம்சத்துல கடைசி அரசர் வந்து இப்ராஹிம் லோடி. சோ இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடந்த சண்டை தான் முதலாம் பானிபட் போர். சோ இந்த போர்ல பாபர் எதை பயன்படுத்தி ஜெயிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பீரங்கி படை. அதுக்கு முன்னாடி இந்தியால இதை யூஸ் பண்றதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. சோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, which of the following taxes were collected during Harsha's reign? So ஹர்ஷவர்தனர் வந்து அவருடைய ஆட்சியப்ப என்னென்ன மாதிரியான வரிகளை வந்து வசூல் பண்ணாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஆப்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாகா, ஹிரண்யா, பாலி, அதுக்கப்புறம் இக்தாஸ், ஜிஸ்யா, ஜஹத், அதுக்கப்புறம் கிளிப்தா, பாலி, பாகா, வர்ணா, பாலி, ஹிரண்யா. ஸோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாகா, ஹிரண்யா மற்றும் பலி. இந்த வரிகளை தான் வந்து ஹர்ஷவர்தனர் வந்து கலெக்ட் பண்ணார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து 5 கொஸ்டின் தான். நம்ம 5 கொஸ்டின் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சேவ் நெக்ஸ்ட். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம 5 கொஸ்டினுமே அட்டன் பண்ணிட்டோம். ஸோ டெஸ்ட்டை வந்து நம்ம ஃபினிஷ் கொடுத்துட்டோம். ஸோ ஃபினிஷ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான ரிசல்ட் வந்து இங்க டிஸ்பிளே ஆகுது பாருங்க. நீங்க எத்தனை கொஸ்டினை அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதுல நீங்க எத்தனை வந்து அன்ஆன்சர்டா, எத்தனை ஆன்சர் பண்ணாமே வச்சிருக்கீங்க, அதுல எத்தனை கரெக்ட் எத்தனை இன்கரெக்ட்ன்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இங்க வந்துடும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களோட சேர்ந்து நிறைய பேர் அட் அ டைம்ல டெஸ்ட் அட்டன் பண்ணாங்க அப்படின்னா உங்களால இந்த கோ டு லீடர் போர்டு இந்த ஆப்ஷன் மூலமா லீடர் போர்டை பார்த்துக்க முடியும். ஓகேவா? ஸோ லீடர் போர்டை போய் செக் பண்ணீங்கன்னா எத்தனை பேர் வந்து டெஸ்ட் எழுதுனாங்க, அதுல உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கறதையும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாவே செக் பண்ணிக்க முடியும். ஸோ எத்தனை பேர் டெஸ்ட் எழுதினாலும் நம்மளோட ரேங்க், நம்ம வந்து ஒரு 40 பேர் 50 பேர் எழுதினாலும் அவங்க கூட கம்பீட் பண்ற மாதிரியான இந்த டெஸ்ட்டை வந்து நீங்க யூஸ் பண்ணி பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கிறதே மற்றவங்களோட நம்ம கம்பீட் பண்ணி பாக்குறதுதான்.
ஸோ இந்த டெய்லி டோஸை உங்களோட சேர்ந்து ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேர் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதுல உங்களுடைய ரேங்கிங் எப்படி இருக்கு, இந்த 5 கொஸ்டின்லயாவது ஃபுல் மார்க் எடுக்க முடியுதா அப்படிங்கிறத நீங்க இந்த டெய்லி டோஸ் அட்டன் பண்றது மூலமா ஈஸியா செக் பண்ணிக்க முடியும். ஸோ தவறாம நம்மளுடைய கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, டெலிகிராம் கம்யூனிட்டி எல்லாத்துலயுமே இந்த டெய்லி டோஸ் டெஸ்டோடைய லிங்கை வந்து உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணுவோம். ஸோ லிங்கை நீங்க டச் பண்ணீங்கனாலே டைரக்டா டெஸ்ட் பேஜே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ அதுக்கு நீங்க தவறாம ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்க மொபைல் நம்பரை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னாலே டைரக்ட் லிங்க் டச் பண்ணி நீங்க இந்த டெஸ்ட்டை எடுத்துக்க முடியும். Thank you.